இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்து அங்கே வந்து பிற உயிரினங்களோட தொல்லை நமக்கு நிறையா இருக்கும். அதில் முக்கியமான பிற உயிரினங்களில் வந்து தொல்லைங்கிறது குரங்குகளோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நாட்டு வகையான குரங்குகள் இருக்குல்ல, இப்போ நம்ம நகரங்களில் சுற்றி தெரியும், அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். சின்ன வகையான குரங்குகள் அது வந்து விரைவாக ஓடக்கூடியது, மரங்களில் ஈஸியாக தாவக்கூடியது, ஏறக்கூடியது. இந்த விலங்குகள் ஒவ்வொரு சிறு நகரங்கள்லேயுமே இருக்கும். இது வட இந்தியாவில் ரொம்ப அதிகம். வட இந்தியாவில் வந்து குரங்குகளை யாரும் ஒன்றும் பண்ணக்கூடாது, அது அனுமானோட உருவம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மத ரீதியாக அந்த குரங்குகள் வந்து குரங்குகளை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த குரங்குகள் வந்து மிகப்பெரிய படையெடுத்து மக்களுக்கு இடையூறு செய்யுது. வீட்டில் எந்த பொருளையும் இருக்க விடாது, வீட்டுக்குள்ளே புகுந்து எதையாவது எடுத்துகிட்டு போயிடும். அப்படி இது வட இந்தியாவில் இந்த குரங்களோட தொல்லை ரொம்ப அதிகம். நம்ம தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் வந்து இவை வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இவை எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாம் இயற்கையோடு இணைந்த மனித உலகம் முழுக்க என்னென்னாக்கா இந்த பழங்கள் காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறது தான் உணவு உற்பத்தி செய்கிற ஒரே தொழிலை தான் மக்கள் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குரங்குகள்லாம் அதோட எண்ணிக்கை அதிகமாகலாம், அது இன்னும் பல்கி பெருகி போகலாம். பெருகி போயிடுச்சுனாக்கா மக்கள் வந்து உற்பத்தி செய்ய வச்சுருக்கிற அவங்க தினசரி உணவு அவங்களுக்கு தேவை. ஒரு ஊரில் 4800 பேர் இருப்பாங்க. 4800 பேருக்கும் அந்த உலகத்தில் 10,000 ஏக்கர் வச்சுக்கோங்களேன். 10,000 ஏக்கர் தான் ஒரு ஊரின் பரப்பளவு. விவசாய நிலம் ஒரு 9,000 ஏக்கர் இருக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு 32 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படும் ஒரு கூட்டு குடும்பத்துக்கு. அது மாதிரி 300 கூட்டு குடும்பம் கொண்டது ஒரு ஊர் அப்படின்னா 300 இன்டு 32 எவ்வளோங்க? 10 32 வந்து 320, அப்புறம் 3200, கிட்டத்தட்ட ஒரு 9,000ன்னு வச்சுக்கோங்களேன். 10,000 ஏக்கர் விளைநிலம் கொண்டது தான் ஒரு ஊர். 10,000 ஏக்கர் விளைநிலத்திலேருந்து அந்த ஊரில் வசிக்கிற ஒரு 4800 பேருக்கான உணவு வந்து தினசரி உற்பத்தி செய்யப்பட வேண்டும். தினசரி உணவு தேவையை அது பூர்த்தி செய்ய வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த குரங்குகள்லாம் படையெடுத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் உற்பத்தி பண்ண விளைச்சல் அறுவடைக்கு தயாராக இருக்கிற வாழைப்பழங்கள், மாம்பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் அது சாப்பிட்டுட்டு போயிடும். அது படையெடுக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். அது தினசரி சாப்பிட்டு போயிடும். நாம் உற்பத்தி பண்ணி வச்சுருப்போம், நாளைக்கு இதை சாப்பிட்லாம், நாளைய உணவுக்கு இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொய்யா பழத்தை வச்சுருப்போம், மரத்தில் தொங்கிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் 2 2 ஏக்கர் கொடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது அந்தந்த 2 2 ஏக்கரில் அவர் அவருக்கான உணவுகளை தினசரி உணவுகளை தேர்ந்தெடுத்துக்கணும். நாளைக்கு என்ன உணவு சாப்பிட்றது, இன்றைக்கி என்ன உணவு சாப்பிட்றது, அதை பறிச்சுட்டு போய் தான் அவர் வீட்டில் சாப்பிட்டாகணும். அதுதான் உணவு அந்த இயந்திர அறிவியல் உலகில்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் கடையிலையும் எதுவும் வாங்க முடியாது. கடைங்கிறதே அங்கே கிடையாது. நீங்கள் உற்பத்தி பண்ணுற உணவு தான் உங்களுக்கு தினசரி உணவு. அப்போ அதை நீங்கள் உங்கள் வயலில் உற்பத்தி ஆகிற உணவை பறிச்சுட்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் மற்றவங்களோட நீங்கள் பகிர்ந்து உண்றீங்க. இப்படி நீங்கள் நினச்சி வச்சுட்ருப்பீங்க, நாளைக்கு இந்த கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு இந்த பறித்து வச்சுக்கலாம், கொய்யாப்பழம், அப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் வெள்ளரிக்காய் இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் நாளைக்கு சாப்பிட்லாம், நாளைய உணவுக்கு இது கொஞ்சம் போதும். அப்புறம் வீட்டில் கொஞ்சம் நொறுக்கு தீனி அப்படிலாம் முட்டாய் செஞ்சு வச்சுருப்பாங்க, முட்டாய் கூட செஞ்சு வச்சுருப்பாங்க. கடலை இருக்குது, வேர்க்கடலை வந்து நல்லா கரும்பு சாறை வந்து அது வந்து கரும்பு வெல்லத்தை தயார் பண்ணி அந்த வெல்லத்தில் வந்து வேர்க்கடலை எல்லாம் உருண்டை பண்ணி முட்டாய் வச்சுருப்பாங்க, எள்ளு முட்டாய் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் முட்டாயெல்லாம் அங்கே உண்டு. அப்படி இருக்கும்போது சரி நாளை உணவுக்கு இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டுக்கலாம், இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த குரங்குகள் என்ன பண்ணும் அப்படின்னா, அப்புறம் கஷ்டப்பட்டு வாழை மரத்தெல்லாம் வளர்த்து வச்சுருப்பாங்க. இந்த குரங்குகள் படையெடுத்து வந்ததுன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வாழை மரத்தோட குருத்தெல்லாம் பிச்சு போட்டுரும். அப்புறம் வாழை கொலை எதாக இருந்ததுன்னா அதை பிடிச்சி தொங்கி கீழே சரித்து போட்டுரும். கொய்யா பழத்தை பறித்து சாப்பிட்டு போயிடும். ஆக இப்படியெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு நம்பிக்கை, தினசரி உணவுக்கு மிகப்பெரிய கஷ்டப்பட வேண்டியிருக்கும் நாம் திட்டமிட்டு. ஆக இந்த உணவுகளை வந்து பிற உயிரினங்கள், இந்த குரங்குகள்கிட்ட, குறிப்பாக இந்த குரங்குகள்கிட்ட இருந்து நாம் நமக்கான உணவுகளை பாதுகாத்துக்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். அதுகளும் சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு நல்ல வசதியான வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வீட்டில் நல்ல சாப்பாடு இருக்குது, நாளைய உணவுக்கு உங்களுக்கு பயம் இல்லை, மூட்டை மூட்டையாக அரிசி வச்சுருப்பீங்க. உங்களுக்கு பட்னின்னா என்னன்னு தெரியாது, உணவு பற்றாக்குறைன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க உணவுக்காக நாளைக்கு உணவு கிடைக்குமா, இன்றைக்கி உணவு கிடைக்குமா, நாளைக்கு உணவுக்கு என்ன பண்ணுறது, இந்த வாரத்துக்கு உணவுக்கு என்ன பண்ணுறது, நம்ம விளைநிலத்தில் ஏதாவது கிடைக்குமா, காய்கள் விளைஞ்சிருக்கா, பழங்கள் விளைஞ்சிருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ நாம் பட்டினியாக கிடக்கணும், பிள்ளைகள்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் பட்டினியாக கிடந்தால் என்ன பண்ணுறது? 5 வயசு 10 வயசு பசங்கள்லாம் பட்டினியாக கிடந்துனாக்கா அது எவ்வளோ, அந்த பெற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நம்ம ஒரு உணவை உற்பத்தி பண்ணி, இப்போ கொய்யா மரத்தில் கொய்யா பழம் தயாராக இருக்கும், எல்லாமே தயாராக இருக்கும்போது குரங்குகள் என்ன பண்ணுனாக்கா நிறைய படையெடுத்து வரும். படையெடுத்து இந்த மனித உயிர்கள் மக்கள் வந்து தங்களுடைய விளைநிலங்களில் அறுவடைக்கு தயாராக வைத்திருக்கின்ற பழங்களை காய்கறிகளை பறித்து கொண்டு சென்றுவிடும். வாழை மரத்தை சரித்து போட்டுரும், வாழை மரத்தை குருத்தெல்லாம் பிச்சு போட்டுரும். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்போது அப்போ அதுக்கு இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. செம கோபம் வரும், உண்மையில் பயங்கர கோபம் வரும். அதுதான் உண்மை. சும்மா வந்து ஒரு கன்னத்தை காட்டினா மறுகன்னத்தை காட்டுன்ற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க.
அந்த குரங்குகள் இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணாக்கா அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒருவேளை விஷம் வச்சு கொல்லலாம். ஏன்னா அதை யாரும் கேள்வி வைக்க போகிறதில்ல. வனத்துறை அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறைன்னே ஒன்று கிடையாதுங்க. எல்லாம் கிராமம். அந்த கிராம மக்கள் ஒன்று கூடி இந்த குரங்குகளோட அட்டகாசம் தாங்கலை, அதனால் நீங்கள் அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொண்டு சொல்லுங்கள். ஏன்னா மக்கள் கோபமாக இருக்காங்க. அப்போ வந்து அதுக்கான முடிவையும் மக்கள் தான் எடுக்க போகிறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறாங்க? பெரும்பாலான மக்கள் மன்னிச்சு விட்ருங்க, போனால் போயிட்டு போகுது, அதுக்காக நம்ம அதை கொல்ல முடியுமா அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஓகே. பெரும்பாலான மக்கள் அது சொல்லும்போது அது அவங்களுடைய விருப்பம், அப்படிதான். அதனால தான் வந்து அது பெரும்பாலான மக்களின் விருப்பமாக இருக்கிறது அப்படின்னு விட்டுட்டுலாம். அதே நேரத்தில் இல்லைங்க எனக்கு இது பெரிய தொல்லையாக இருக்குன்னு யாராவது ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்கிறாங்கன்னு வைங்க. இப்போ நான் 5000 பேர் கொண்டது ஒரு கிராமம் அப்படின்னா ஒரு 3000 பேர் அதுக்கு அந்த குரங்களை விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு 2000 பேர் அதை வந்து விரட்டியே ஆகணும் அல்லது கொன்றே ஆகணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த 2000 பேர் ஆனால் சரி அது உங்கள் விருப்பம், நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படியே நீங்கள் நடந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை அனுமதிக்கிறீங்க, அதை ஒன்றும் பண்ண வேண்டாம், விரட்ட வேண்டாம், அது வந்தால் வந்துட்டு போகுது, நமக்காக நாம் விளைய வச்ச அந்த காய்கறிகளையோ பழங்களையோ சாப்பிட்டா சாப்பிட்டு போகுது அப்படின்னு நீங்கள் உங்கள் விருப்பங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விட்டுருவாங்க. நீங்கள் அதை என்ன வேணாலும் பண்ணுங்கள், அது உங்கள் விருப்பம், அவரவர் விருப்பம் போல் நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. அதை விரட்டணுன்னா விரட்டுங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணணுன்னா பண்ணுங்க, அதை வந்து நீங்கள் விஷம் வச்சு கொல்லணுன்னா கொல்லுங்க. இப்படி கூட அவங்க முடிவெடுக்கலாம். இது ஒரு யூகம்தான். அவங்க எப்படி முடிவெடுப்பாங்க இந்த மாதிரி சூழ்நிலையில், அவங்க எப்படி முடிவெடுப்பாங்க, நீங்களாக இருந்தால் எப்படி முடிவெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களாக இருந்தால் நீங்கள் எப்படி முடிவெடுப்பீங்க, நானாக இருந்தால் எப்படி முடிவெடுப்பேன். அந்த இடத்துல அந்த நேரத்தில் கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வளர்த்து வச்சுருப்போம், அந்த உணவுகளை பறிச்சுட்டு போய் அந்த உணவுகளை அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், அது கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம இருப்போம். ஏன்னா பிற உயிருக்கு மேலே நம்ம பரிதாபப்பட்டாக்கா நம்ம வாழ முடியாது அப்படிங்கிறது தான் முக்கியம். நாம் நமக்குன்னு செல்ல பிராணிகளை நம்ம வளர்ப்போம், கால்நடைகளை வளர்ப்போம், அதுகளுக்கு நம்ம உயிர் நம்ம கொடுப்போம். இப்போ நாம் கஷ்டப்பட்டு ஒரு வாழை மரம் வளர்த்துட்ருப்போம், பக்கத்து தோட்டத்துக்காரன் வந்து இந்த வாழை மரத்தை ஒடிச்சு போட்டாலோ சரித்து போட்டாலோ உங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்கள் வாழை கொலை அறுவடைக்கு தயாராக இருக்கும். அப்போது பழங்கள் கூட அது பழுத்திருக்கும், அந்த வாழை மரத்தில் பழங்கள் பழுத்திருக்கும். சரி, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம அந்த வாழை கொலையை அறுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திட்டமிட்டிருப்பீங்க. அப்போ பக்கத்து தோட்டத்துக்காரன் வந்து அந்த வாழை கொலையை இழுத்து சரித்து போட்டு பிச்சு பறித்து சாப்பிட்டுட்டு அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா? வரும் தானே. அப்போது அதே மாதிரி தான் அது குரங்காக இருந்தால் என்ன, இப்போ மற்றவங்களாக இருந்தால் என்ன? ஏன்னா நீங்கள் உழைத்தது உங்களுக்காக நீங்கள் உழைக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் திட்டமிட்டுருக்கீங்க. அப்படிங்கும்போது இந்த குரங்குகள் வந்து இடையில இப்படி நாசம் செஞ்சிச்சின்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
கோபம் வந்தால் எப்படிப்பட்ட கோபம் வரும், அதை முதல்ல நீங்கள் வந்து நல்லா நீங்களே யோசிச்சுக்கோங்க. உங்கள் ஒரு பிள்ளை உங்கள் இதுலேயே நான் விட்டுறேன். குரங்குகள் வரும், யானைகள் வரும். யானைகள் வந்து அப்படி நீங்கள் ஒரு தோட்டம் வச்சுருப்பீங்க, அப்படி இறங்கி மிதித்து நாசம் பண்ணிட்டு போயிடும். அப்படின்னா நீங்கள் அந்த சமயத்தில் என்ன பண்ணுவீங்க? தினம் தினம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து இந்த கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதை வந்து நீங்கள் இந்த கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வளர்க்குற பலா மரத்தில் வந்து கரடிகள் வந்து அந்த பலாப்பழத்தை பறிச்சுட்டு போனால் அப்போ உங்களை பார்த்தா உங்களையும் துரத்தும், உங்கள் கண்ணை கூட பிடிங்கிட்டு போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதையும் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். ஆக இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு தேவை. நீங்கள் எப்போதும் தோட்டத்தில் உட்காந்து பிற உயிரினங்கள் வந்தால் அதை விரட்டிக்கிட்டே இருக்க முடியாது. அது உங்களுக்கு வேலை இல்லை. தினசரி வாழ்க்கையில் நம்ம நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. விளையாட வேண்டியிருக்கு, ஓட வேண்டியிருக்கு, ஆட வேண்டியிருக்கு, நிர்வாகம் பண்ண வேண்டியிருக்கு, குடும்பத்தோடு உட்காந்து பேச வேண்டியிருக்கு. எப்போதும் விளைநிலத்தில் காத்திருந்து அங்கே வருகிற பறவைகளையும் விலங்குகளையும் நீங்கள் விரட்டி விட்டுட்டே இருக்க முடியாது. அப்போ உங்கள் வாழ்க்கை வந்து போர் அடிச்சிடும். என்னடா இந்த இதில் நம்மளை வாழ விட மாட்டேங்குதே இந்த உயிரினங்கள் அப்படின்னு உங்களுக்கு கோபம் வரும். நம்முடைய வாழ்க்கை நம்மளால் வாழ விடாமல் இது ரொம்ப தொல்லை பண்ணுதே அப்படின்னு நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க? சரி, அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க என்ன மாதிரியான முடிவெல்லாம் எடுப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை கூட நீங்கள் அந்த கமெண்டில் சொல்லலாம் கீழே.